கனடாவில் வரி தாக்கல் செய்பவர்களுக்கு பொருத்தமான, தெளிவான, சுருக்கமான மற்றும் எளிதான தகவல்களை வழங்க தவறியமைக்காக கனடா வருவாய் முகவரகம் மீது வரி செலுத்துவோருக்கான ஒம்புட்ஸ்மேன் பிரான்சுவா பொய்லியூ கடுமையான விமர்சனங்களை வெளியிட்டார். தற்போதைய வரிக்கால பகுதியில் கனேடியர்களிடமிருந்து பல முறைப்பாடுகள் முன்வைக்கப்படுகின்றன. இதனைத் தொடர்ந்து கனடா வருவாய் நிறுவனத்தின் சேவை தரம் குறித்து பல ஆண்டுகளாக நடத்தப்பட்ட ஆய்வுகளும் இதற்கு காரணமாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் திகதி முதல் 2025 மார்ச் 31ஆம் திகதி வரையிலான இறுதி ஆண்டு அறிக்கை குறித்த நிறுவனம் பொதுமக்களுடன் எவ்வாறு தொடர்பு கொள்கிறது என்பது தொடர்பான தொடர்ச்சியான சிக்கல்களை எடுத்து காட்டுகிறது. குறிப்பிடப்பட்ட முக்கிய சிக்கல்களில் கனடா வருவாய் நிறுவனத்தின் அழைப்பு மையங்கள் வழியாக உதவியை அணுகுவதில் வரி செலுத்துவோர் எதிர்கொள்ளும் சிரமங்கள் அடங்குகின்றன. நீண்ட காத்திருப்பு நேரங்கள், அடிக்கடி இணைப்பு துண்டிக்கப்படுதல் மற்றும் முகவர்களிடமிருந்து முழுமையற்ற அல்லது தவறான தகவல்களை பெறுவதற்கான நிகழ்வுகளும் பல பதிவாகியுள்ளன. தேவையற்ற உள்ளடக்கம் மற்றும் பயனர் நட்பு அமைப்பு இல்லாததற்காக கனடா வருவாய் நிறுவனத்தின் வலைத்தளத்தையும் ஒம்புட்ஸ்மேன் விமர்சித்துள்ளார். தெளிவு மற்றும் அணுகலை மேம்படுத்த அதன் இணைய உள்ளடக்கத்தை முழுமையாக மதிப்பாய்வு செய்யுமாறு கனடா வருவாய் நிறுவனத்தை ஒம்புட்ஸ்மேன் வலியுறுத்தினார். கூடுதலாக தனிப்பட்ட சூழ்நிலைகள் காரணமாக நிதி நெருக்கடியை அனுபவிக்கும் வரி செலுத்துவோருக்கு கனடா வருவாய் நிறுவனம் அதிக உணர்திறன் கொண்டதாக இருக்க வேண்டியதன் அவசியத்தையும் ஒம்புட்ஸ்மேன் சுட்டிக்காட்டியுள்ளார். 2025ஆம் ஆண்டில் தனது பணிக்காலம் முடிவடையும் போது கனடா வருவாய் நிறுவனத்தின் நடவடிக்கைகளை தனது அலுவலகம் தொடர்ந்து கண்காணிக்கும் என்று ஒம்புட்ஸ்மேன் பிரான்சுவா பொய்லியூ கூறியுள்ளார்.